சினிமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பொழுதுபோக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் சினிமாவிலேருந்து தான் நிறைய அரசியல் கட்சிகள் வந்துச்சு. அதனுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. பொதுவாக நம்ம சினிமாவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருந்தாலும், அதை ஒரு பொழுதுபோக்காகவும் அதே சமயத்தில் அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இப்போ ஹாலிவுட்டெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த ஹாலிவுட்டில் ஆக்டர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, எப்படி இருக்கிறாங்க, எவ்வளவு சம்பாரிச்சிருக்காங்க, நம்ம ஊரில் இருக்கிற நடிகர்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன கம்பேரிஷன். இப்போ உதாரணமாக தமிழ்நாட்டில் இருக்கிற சினிமாவை கோலிவுட் அப்படின்னு சொல்கிறோம். தெலுங்கை பொறுத்தவரையில் டோலிவுட், கர்நாடகாவை பொறுத்தவரையில் சாண்டல்வுட், பாம்பேயை பொறுத்தளவில் பாலிவுட். இப்படி நம்ம வந்து சினிமா உலகத்தை ஒவ்வொரு ஸ்டேட்டில் இருக்கிறத பற்றி நம்ம பெயர் வச்சுருக்கோம். அதே மாதிரி ஹாலிவுட் அப்படிங்கிறது உலகளவில் மிகவும் வந்து ஒரு புகழ்பெற்ற சினிமா சம்பந்தப்பட்ட ஒரு இடம். இந்த ஹாலிவுட் வந்து லாஸ் ஏஞ்சலஸில் இருக்குது. லாஸ் ஏஞ்சலஸ் வந்து கலிஃபோர்னியா ஸ்டேட்டில் இருக்குது. அந்த லாஸ் ஏஞ்சலஸில் இருக்கிற இடம் தான் இந்த ஹாலிவுட். இந்த ஹாலிவுட் அப்படிங்கிறது ஏன் பேர் வந்துச்சு? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணில் ஹிண்டர்சன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போகிறார். அவரும் அவரோட ஒய்ஃபும் போய் ஒரு ஃபார்ம், ஒரு நூற்றம்பது ஏக்கர் வாங்கி ஒரு ஃபார்ம், ஒரு பண்ணையை வந்து உருவாக்குறாங்க. அந்த பண்ணையில் வந்து இவர்களெல்லாம் ஆடு மாடுகள் இதெல்லாம் வளர்த்ததற்கு ஒரு ஷெட் அது போடுறாங்க. அதுக்கு பேர் வந்து ஹாலிவுட் அப்படின்னு வைக்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த சினி ஸ்டுடியோ எடுக்கிறதுக்காக சினி ஸ்டுடியோலாம் அங்கே வருது. ஏன்னா அது வந்து ஒரு நேச்சுரல் சீன், ஒரு இயற்கை வளம் எழில்மிக்க ஒரு இடம் தான் அந்த ஹாலிவுட் ஏரியா, அந்த லாஸ் ஏஞ்சலஸ் பக்கம். அதனால் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக வர்றாங்க. இப்படியே படிப்படியாக வந்த உடனே அது மிகவும் பிரசித்தி பெற்று புகழ் பெற்று ஹாலிவுட்டாக மாறியது. ஹாலி அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை, அது வந்து ஒரு பெரிய செடி, லஷ் கிரீன் இருக்கும். இலை பார்த்தீங்கன்னா பச்சை பசேர்னு இருக்கும். வின்டர் சமயத்தில் ரெட் பெர்ரிஸ் மாதிரி வரும். கிறிஸ்மஸ் சமயங்களை பார்த்துருப்பீங்க, அதை அலங்கரிப்பதற்காக இதனுடைய இலைகளும் பழங்களும் வைக்கப்படும். இதுதான் அந்த ஹாலிவுட். அதில் எப்படி பாலிவுட், கோலிவுட், டோலிவுட், சாண்டல்வுட் இந்த சினிமா உலகத்தில் நூற்றுக்கணக்கான நடிகர்கள் இருக்கின்றார்களோ, அது மாதிரி ஹாலிவுட்லேயும் ஆயிரக்கணக்கான நடிகர்கள் இருக்கிறாங்க. அதில் வந்து பிரசித்தி பெற்றவர்களாக நிறைய பேர் இருக்கிறாங்க. இருந்தாலும் அதில் நடிகராகி பணம் சம்பாதித்து அதை வந்து தொழிலில் முதலீடு செய்து மிகப்பெரிய ஆளாக இருப்பவர்கள் நிறைய ஹாலிவுட் ஆக்டர்ஸ். அதில் நம்ம ஒரு பத்து பேர்த்த பற்றி பார்ப்போம். அந்த பத்து பேரில் பத்தாவதுலேருந்து தொடங்கி ஒன்றாவது யார் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போது இந்த பத்து ஹாலிவுட் நடிகரில் பத்தாவது இடத்துல வர்றவர் ப்ரூஸ் வில்லிஸ். ப்ரூஸ் வில்லிஸை பற்றி தெரியாதவர்களே இருக்க முடியாது. டைஹார்ட் அப்படிங்கிற படத்தில் நடித்து ரொம்ப பிரசித்தி பெற்றவர். டைஹார்ட் ஒன் டூ த்ரீ அதில் அவருடைய ஒர்த்து வந்து த்ரீ ஹண்ட்ரட் மில்லியன் டாலர்ஸ். ஆனால் இப்போ வந்து சமீபத்தில் அந்த படத்துலேருந்து ரிட்டையர் ஆகிட்டார். காரணம் ஒரு ரேரஸ்ட் டிசீஸ், அந்த நோய்க்கு அவர் உள்ளாகியுள்ளார். அது வந்து ஃப்ரண்டோ டெம்போரல் டிமென்ஷியான்னு சொல்லுவாங்க. மறந்துடுவார். இப்போ யாரை பார்த்தாலும் திடீர்னு தெரியாது, திடீர்னு கோவப்படுவார், பேச்சு வராது, ஸ்டாமரிங் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி திக்கி திக்கி பேச முடியும், சரியாக நடந்து போக முடியாது. இந்த மாதிரி ஒரு ரேரஸ்ட் டிசீஸ். ரொம்ப ஒரு ஃபேமஸ் ஆக்டர், ஸ்பையாக வந்தவர், ஒரு ஹீரோவாக இருந்து இந்த டை ஹால் எல்லாம் வந்து எல்லா ரசிகர்களையும் கவர்ந்த அந்த ப்ரூஸ் வில்லிஸ் இந்த அளவுக்கு ஒரு நோய்வாய்ப்பட்டு இப்போ வருந்தி கொண்டிருக்கின்றார். அவர் உடல் நலம் குணமாக வேண்டும். அதே சமயத்தில் இவர் லாஸ் ஏஞ்சலஸில் வந்து வீடுகள் வைத்திருக்கிறார். ட்ரம்ப் டவரில் ஃப்ளாட் வாங்கி ரெண்ட்டுக்கு விட்டுருக்காரு. இப்படி பல தொழில்களை செஞ்சாலும் இவர் மக்களுக்காக சேரிட்டி ஒர்க்கும் பண்ணுறாரு. இவருடைய இரண்டாவது மனைவி இவர் கூடவே இருந்து கவனித்து கொண்டு வருகின்றார். இந்த நடிகர் இந்த நோய்வாய்ப்பட்டு வருந்தி கொண்டிருந்தாலும் மனைவி கூடவே இருந்து ஆறுதலாக அவருக்கு உதவி செய்து வருகிறார். இது ரொம்ப அபூர்வம். அமெரிக்காலெல்லாம் புருஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்க வந்து டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடுவாங்க. நம்ம ஊரில் மாதிரி இல்லை. அப்படி இருக்கிற நிலைமையில் அந்த ப்ரூஸ் வில்லிஸினுடைய நல்ல குணத்தினால் அவருக்கு அவருடைய மனைவி இப்பொழுதும் இந்த நிலையிலும் துணையாக இருந்து கொண்டிருக்கிறார். ப்ரூஸ் வில்லிஸ் வந்து சின்ன சின்ன பிஸ்னஸும் நிறையா நடத்துகிறாரு. ஒரு மின்ட் பார் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காரு. லிபர்ட்டி தியேட்டர் அப்படிங்கிறதையும் இவர் ப்ரொமோட் பண்ணார். பிளானட் ஆஃப் ஹாலிவுட் அப்படிங்கிறது ஒரு தியேட்டர். இதில் அர்னால்டு சவர்செனிகர், சில்வஸ்டர் ஸ்டாலோன் இந்த இரண்டு நடிகர்களையும் வைத்து ப்ரூஸ் வில்லிஸ் ஒரு ஸ்டுடியோ வந்து ஆரம்பித்தார். இப்படி பல தொழில்களை தொடங்கி மிகவும் புகழ்பெற்ற நடிகராக இருந்து கொண்டிருக்கின்றார். ஒன்பதாவது இடத்தை பிடிக்கக்கூடியவர் யாருன்னா பிராட் பிட். அவரை பற்றி சமீபத்தில் நியூஸில் கேட்டிருப்பீங்க. அவரும் அவருடைய மனைவி ஏஞ்சலினா ஜோலி ரெண்டு பேருமே விவாகரத்து பண்ண போகிறாங்க, டைவர்ஸ் பண்ண போகிறாங்க. பன்னெண்டு குழந்தைகள் இருக்குது. ட்ராய் அப்படிங்கிற படத்தின் மூலமாக வந்து பிராட் பிட் வந்து ரொம்ப புகழ்பெற்றார். அவரும் one of the handsome personalities in ஹாலிவுட்னு சொல்லுவாங்க. ரொம்ப மிகவும் சிறந்த உடற்கட்டை கொண்ட நடிகர் பிராட் பிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிராட் பிட் அவருடைய சொத்து மதிப்பு மூவாயிரம் கோடி ரூபாய். அவர் பெரிய சொகுசு கப்பல் வச்சிருக்காரு, யாட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வச்சிருக்காரு. அவருடைய மனைவி அவங்களும் மிகப்பெரிய ஒரு நடிகை, தி சால்ட் அப்படிங்கிற மூவியில் நடிச்சிருப்பாங்க, ஏஞ்சலினா ஜோலி. அவர்கள் இருவரும் இப்பொழுது பிரிய போகின்றார்கள். கருத்து வேற்றுமை வந்துவிட்டதால் இரண்டு பேருமே டைவர்ஸுக்காக இப்போ ஒப்புக்கொண்டார்கள். அவர் என்னென்ன பிஸ்னஸ் வச்சுருக்காரு அப்படின்னா, ஃபைட் கிளப்னு ஒன்று நடத்துகிறாரு, சி செவன் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காரு, இந்த Brad Pitt plan B entertainment அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸ் வெஞ்சர் ஒன்று பண்ணுறார். இது வந்து நிறைய சொத்துக்களை வச்சுருக்கு. அதே மாதிரி லாஸ் ஏஞ்சலஸில் பல்வேறு கமர்ஷியல் ரெண்டட் ப்ராப்பர்ட்டிஸ் வச்சு அதில் இன்கம் வருது. இவர் ஒரு படத்துக்கு கிட்டத்தட்ட seventy five to hundred crores வாங்குவார். இப்போ நம்ம ஊர்லெல்லாம் நூற்றம்பது கோடி இரநூத்தம்பது கோடின்னு சொல்கிறாங்க. ஹாலிவுட் ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து அவ்வளவு வாங்குறது கிடையாது. அதனால தான் அந்த பிராட் பிட் போன்ற மிகப்பெரிய நடிகர்கள் எல்லாம் வந்து எத்தனையோ படங்களை நடிச்சிருந்தாலும் அவங்க வந்து வச்சிருக்கிற சொத்து வெறும் மூவாயிரம் கோடி தான். எட்டாவது பெரிய பணக்காரராக இருக்கிறவர் யார் தெரியுமா? தி ராக்.
டபிள்யூ டபிள்யூ இ இதில் பிரசித்தி பெற்றவர் டுவைன் ஜான்சன். இவருடைய சொத்து மதிப்பு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் இந்திய மதிப்பில். இவர் ஒரு காலத்தில் இந்த டபிள்யூ டபிள்யூஇயில் மிகவும் பிரசித்தி பெற்றவர் இருந்தார். எல்லாருமே பார்த்துருப்போம். மிகப்பெரிய ஒரு பாடி பில்டர். அவருக்கு வந்து ராக் அப்படின்னு சொல்லுவாங்க. பல படங்களில் நடித்த ஜான்சன் இப்போவும் வந்து நடிச்சு தான் இருக்கார். இந்த டுவைன் ஜான்சன் வந்து செவன் பக்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பித்தார். அதன் மூலமாக பல படங்கள்லாம் எடுத்திருக்காரு. அதே மாதிரி நிறைய ஹோம்ஸ், அதாவது வீடுகள்லாம் வாங்கிட்டு அதை அப்படியே வந்து ஒரு எஸ்டேட்டாக மாற்றுறாரு. அதை வந்து வாடகை விற்கிறது, இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் சொல்லலாம். ஃப்ளோரிடா மாகாணத்தில் இவர் அதிக அளவில் இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்து இப்பொழுது மூவாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் வரையில் அவர் சொத்து வைத்திருக்கின்றார். டுவைன் ஜான்சன் வந்து இன்ஸ்டாகிராமில் டாப் ஃபைவ்ல இருக்கிறார். இவர் தான் ஃபிஃப்த் லார்ஜஸ்ட் இன்ஸ்டாகிராம் ஃபாலோவரை வச்சிருக்கிறவர் தான். கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்பது புள்ளி அஞ்சு கோடி ஃபாலோவர்ஸ் இன்ஸ்டாகிராமில் இருக்காங்க. நம்ம இந்தியாவை பொறுத்தவரை தெரியும், விராட் கோலி தான் ஃபஸ்ட்டு. டுவைன் ஜான்சன் வந்து இப்போது இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று யாராவது கொடுத்து போடணும் அப்படின்னு சொன்னால் ஒரு கம்பெனி அட்வர்டைஸ்மெண்ட்காக கிட்டத்தட்ட இந்திய மதிப்பில் பதினெட்டு கோடி ரூபாய் வாங்குறார். ஒரு ஒன்றரை நிமிஷம் போஸ்ட்டுக்கு பதினெட்டு கோடி. ஏழாவது பெரிய பணக்காரராக இருப்பவர் will Smith. அவரை பற்றி தெரியவே இருக்க மாட்டேங்க. லாஸ்ட் டைம் ஒரு ஆஸ்கார் அவார்டு வாங்குற நிகழ்ச்சியில் இவர் வந்து ஒரு சில பிரச்சனை பண்ணாருன்னு சொல்லி அந்த அவார்டு செரிமனிலிருந்தே வெளியேற்றிட்டாங்க. ஆனால் இவர் ரொம்ப ஃபேமஸ் ஆக்டர். இவர் நடித்த படம் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். மென் இன் பிளாக். இவருடைய பையன் கூட வந்து ஒரு famous child actor. Karate Kid அந்த படத்தில் இவருடைய பையன் தான் நடித்தார். இவருடைய சொத்து மதிப்பு எவ்வளோ தெரியுமா? இந்திய ரூபாயில் நாலாயிரம் கோடி ரூபாய். இவர் வந்து ஒரு கருப்பு இன நடிகர். அமெரிக்காவில் வந்து ஒரு விஷயம் இருக்குது, எந்த படம் எடுத்தாலும் அந்த படத்தில் கருப்பு இனத்தை சேர்ந்தவர்களுக்கு ஏதாவது ஒரு ரோல் கொடுக்கணும் அப்படிங்கிறது அங்கே வந்து எழுதப்படாத விதி. அதன்படி நீ இங்கே எல்லா படத்துலையுமே பார்த்துருப்பீங்க, இந்த பிளாக் ஆக்டர்ஸ் வந்து நிறைய பேர் நடிப்பாங்க. ஹாலிவுட்டில் வந்து பிரசித்தி பெற்று விளங்குவர்களில் இவரும் ஒருவர். அவர் என்னென்ன பிஸ்னஸ் வச்சுருக்காருன்னா, ஓவர் புக் என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு பிஸ்னஸ் வெஞ்சர் ஒன்று ஆரம்பித்து இந்த கம்பெனி வந்து நிறைய சொத்துக்களை வாங்கி வச்சுருக்காங்க. கலாபசாஸ் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கே ஒரு மிகப்பெரிய எஸ்டேட் இருக்குது. அதில் இவருக்கு வருமானம் நிறைய வருகின்றது. இவர் படத்தில் சம்பாதித்ததை இது போன்ற தொழில்களில் முதலீடு செய்து இப்பொழுது நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு அதிபதியாக இருக்கின்றார். ஆறாவது இடத்தை பிடிக்கின்ற ஹாலிவுட் நடிகர் டாம் குரூயிஸ். அவர் எப்பவுமே ஒரு ஸ்பையாக தான் நடிப்பார். எப்படி ஜேம்ஸ் பாண்டோ அது மாதிரி டாம் குரூயிஸும் அப்படி தான். டாம் குரூயிஸ் நடித்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். டாப் கன், அதே மாதிரி Mission Impossible one two three four five அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய படத்தை பார்க்காதவங்களே இருக்க மாட்டாங்க. அவருடைய சொத்து மதிப்பு நாலாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய். உங்களுக்கு எல்லாமே தெரியும், வாரன் பிரதர்ஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி இவர் வந்து வாக்னர் ப்ரொடக்ஷன்ஸ் அதனுடைய கோஃபவுண்டர். அதே மாதிரி மென்ஹாட்டனில் வந்து நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வச்சுருக்காரு. அடிப்படையில் இந்த ஹாலிவுட் ஆக்டர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் தான் இவங்க கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. அதனால தான் அதிகமாக பணம் சம்பாதிக்க முடிகிறது. அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப்பே வந்து ரியல் எஸ்டேட்டில் தான் பெரிய ஆளானவர். ஐந்தாவது இடத்தை பிடிப்பவர் யார்? மெல் கிப்சன். இவர் வந்து ஆக்டர் மட்டும் கிடையாது, டைரக்டர் கூட. மேட் மேக்ஸ் அப்படிங்கிற படத்தை பார்த்துருப்பீங்க, அதிலிருந்து தான் அந்த ஃபேமஸ் ஆனார் மெல் கிப்சன். பிரேவ் ஹார்ட் அப்படிங்கிற படத்தை கூட இவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. லீத்தல் வெப்பன்ஸ் இந்த மாதிரி நிறைய படங்களில் இவர் நடித்து இந்திய மதிப்பில் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வைத்திருக்கிறார். கிப்சன் வந்து ஐயாயிரத்தி நானூறு ஏக்கர் வாங்கியிருக்காரு ஃபிஜி ஐலாண்டில். இதனுடைய ஒர்த்து வந்து நாற்பது மில்லியன் டாலர்ஸ். மாலிபு எஸ்டேட் கலிஃபோர்னியாவில் வாங்கியிருக்காரு. இதுவும் வந்து பல மில்லியன் ஒர்த். ஐகான் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிற கம்பெனியும் வந்து கோஃபவுண்ட் பண்ணார். அது நிறைய படங்களை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு. ஒரு படத்தை பிரேவ் ஹார்ட்டை வந்து இவரே டைரக்ட் பண்ணியிருக்கார். அப்போ கலிப்டோ படம் அப்படிங்கிறதும் இதனுடைய ப்ரொடக்ஷன் தான். செயின் ஆஃப் ஜிம்ஸ் வச்சுருக்காரு. அது மட்டும் கிடையாது, இவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும்ங்கிறதுனால ஒரு சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன் வச்சுட்டு ஏழை குழந்தைகளுக்கு இவர் வந்து உதவி செய்கிறாரு. நிறைய கேத்தோலிக் சர்ச் இதுக்கெல்லாம் டொனேஷன் கொடுக்குறாரு. மெல் கிப்சன் ஒரு ஆக்டர் மட்டும் இல்லை, இவர் மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன். அது மட்டும் இல்லை, மிகப்பெரிய ஃபிலாந்தர்பிஸ்ட். இவர் வந்து பிரேவ் ஹார்ட் படத்துக்காக ஆஸ்கார் அவார்டு வாங்கியவர் மெல் கிப்சன். நான்காவது இடத்தை பிடிப்பது அர்னால்ட் ஸ்வர்செனிகர். அவர் நடிகர் மட்டுமல்ல, அரசியல்வாதி, மிஸ்டர் யூனிவர்ஸ், அந்த உலக ஆணழகன் போட்டியில் கலந்து பல முறை அந்த போட்டியில் வென்றவர். அவர் நடித்த முக்கியமான படம் தி டெர்மினேட்டர். அதை பார்க்காதவங்களே இருக்க மாட்டேங்க. அவர் கலிஃபோர்னியா ஸ்டேட்டினுடைய கவர்னராக இருந்திருக்கார். டெமோக்ராட் பார்ட்டி, யார், ஜோ பைடன் அவர்களுடைய பார்ட்டியில் இருந்தவர். இவருடைய சொத்து மதிப்பு நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய். இவர் எல்லாமே நடித்து சம்பாதித்து தான் அந்த பணம். அது மட்டுமல்ல, அவர் பல்வேறு தொழில்களையும் தொடங்கி செஞ்சிட்ருக்காரு. அர்னால்டு ஸ்வர்செனிகர் வந்து கலிஃபோர்னியாவில் நிறைய ஆஃபீஸ் பில்டிங், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இதெல்லாம் வாங்கி போட்டிருக்காரு. அதே மாதிரி கலிஃபோர்னியாவில் இருக்கிற பிரெண்ட் வுட் அப்படிங்கிற இடத்துல ரெசிடென்சியல் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கி அதை வாடகைக்கு விட்டுருக்காரு. பிளானட் ஹாலிவுட் அப்படிங்கிற ஒரு கம்பெனியை இவர் வந்து ஆரம்பித்தார். இது வந்து ஒரு chain of restaurant Planet Hollywood. அதே மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஓக் ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்ட்டு அதில் நிறைய டிவி ஷோஸ் இதெல்லாமே வரும். நிறைய மூவிஸ் ஆல்சோ இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி பண்ணியிருக்காங்க. அர்னால்ட் ஸ்வர்செனிகர் வந்து உலக ஆணழகன் போட்டியில் வந்து வென்றவர். அதனால் ஃபிட்னஸ் எக்யூப்மெண்ட்டும் இவர் செஞ்சு வைக்கிறாரு. அதே மாதிரி நிறைய ஜிம்ஸ் இருக்குது. இந்த Gold Gyms in Venice, California, இதெல்லாமே வந்து அர்னால்டோட ஜிம்ஸ் தான். இவர் வந்து எலக்ட்ரிக் ஹம்மர் அந்த வெஹிக்கிள்ஸில் வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லி டிரான்ஸ்போர்ட்டேஷன் அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. ரெனியூபிள் எனர்ஜின்னு சொல்லுவோம், அந்த சோலார் எனர்ஜி எல்லாமே வந்து புதுப்பிக்கக்கூடிய எரிசக்தி அல்லது சக்தின்னு சொல்லலாம், அந்த ரினியூவபிள் எனர்ஜி, அந்த ப்ராஜெக்ட்லேயும் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஆர்னோல்ட் ஸ்போர்ட்ஸ் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லி வருஷ வருஷம் ஸ்போர்ட்ஸ் ஃபெஸ்டிவல் நடத்துகிறாரு. அர்னால்ட் ஃபிட்னஸ் மேகசின் அப்படின்னு சொல்லி அதையும் நடத்துகிறாரு. இப்படி அர்னால்ட் பல துறை வல்லுநராக இருக்கிறார், மல்டி ஃபேசட்டட் பர்சனாலிட்டி. மூன்றாவது இடத்தை பிடித்தவர் ராபர்ட் டி நெய்ரோ. இவரை பார்த்த உடனே எல்லாருமே சொல்லிடலாம், இவருடைய கன்னத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மச்சம் இருக்கும். இதுதான் அவருடைய ட்ரேட்மார்க் அப்படின்னு சொல்லலாம். இவர் நிறைய ஸ்பை மூவிஸில் நடிச்சிருக்காரு. அதே மாதிரி பொலிட்டிக்கல் வியூஸும் அவர்கிட்ட நிறைய இருக்கும். டொனால்ட் ட்ரம்ப்புக்கு எகைன்ஸ்டாகவே பேசிகிட்டு இருப்பார் லாஸ்ட் டைம். இப்போ வந்து அமைதியாக இருக்கார். இவர் நடிப்பது மட்டும் இல்லை, பல தொழில்களையும் வைத்திருக்கிறார். Robert De Niro Taxi Driver, Raging Bull, Godfather Part Two இந்த மாதிரி படங்கள் மூலமாகவும் மிகவும் புகழ் பெற்றவர். நடிகர்கள் எல்லாமே ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருக்கிறாங்க. இவரும் வந்து நோபு ரெஸ்டாரண்ட் அப்படின்னு வச்சிருக்கிறாரு. இது கிட்டத்தட்ட வேர்ல்டு வைட் இருக்குது, நம்ம இந்தியாவில் இல்லை. இது நாற்பது இடங்கள் இருக்குது. அதே மாதிரி நியூயார்க் சிட்டியில் கிரீன்விச் ஹோட்டல் அப்படின்னு வச்சிருக்காரு. ட்ரிபக்கா கிரில் அப்படின்னு சொல்லி மேன்ஹாட்டனில் வச்சிருக்கிறாரு ஒரு ஃபேமஸ் ரெஸ்டாரண்ட். நிறைய மூவி, டெலிவிஷன் ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாம் செய்கிறார். அது இல்லாமல் ரியல் எஸ்டேட் எல்லாமே வந்து அந்த ட்ரிபக்கா அப்படிங்கிற பேர்லேயே வச்சிருக்கிறார். அதே மாதிரி நிறைய லக்ஸுரி ப்ராப்பர்ட்டிஸ் நியூயார்க் சிட்டியில் வச்சிருக்காரு. அதன் மூலமாக இவருக்கு நிறைய கமர்ஷியல் ரெண்ட்னு சொல்லுவோம் இல்லையா, வாடகை நிறைய வருகின்றது. ஓட்கா கம்பெனி ஒன்று வச்சிருக்கார். அதே மாதிரி gaming company Take Two Interactive அப்படிங்கிற பேரில் வச்சிருக்காரு. இப்படி பல்வேறு தொழில்கள் மூலமாகவும் நடிப்பின் மூலமாகவும் பல்லாயிரம் கோடிகளை சம்பாதித்தவர் இந்த ராபர்ட் டி நைரோ. இரண்டாவது இடத்தை பிடித்திருப்பவர் ஜார்ஜ் குளூனி. அவர் தான் இரண்டாவது இடத்தை பிடிப்பவர். அவருடைய சொத்து மதிப்பு ஐயாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் இந்திய மதிப்பில். இவர் நடிப்பின் மூலமாக மட்டுமில்லை, பல பிஸ்னஸ் பண்ணுறாரு. எப்படி இந்தியாவில் வந்து இப்போ பாலிவுட் ஆக்டர்ஸ் ரெண்டு பேர் சிங்கிள் மால்ட் ஸ்காட்ச் எல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இவர்கள் மட்டுமல்ல, இந்த ஜார்ஜ் குளூனியும் லிக்கர் கம்பெனி வச்சிருக்கார். ஜார்ஜ் குளூனி நடித்த மிகப்பெரிய ஒரு பிரசித்தி படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓசன்ஸ் லெவன் அப்படிங்கிற படம். அடுத்து வந்து அப் இன் தி ஏர் அப்படிங்கிற படம் தான். இவர் வந்து ஸ்மோக் ஹவுஸ் பிக்சர்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சிருக்காரு. அது வந்து Argo, Ides of March, the Monuments Men இப்படிங்கிற படங்கள்லாம் தயாரித்து அதில் பல கோடி ரூபாயை சம்பாதித்தது. Catch twenty two, Midnight Sky. ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர் ஸ்பிரிட் கம்பெனி வச்சிருக்காரு. உங்களுக்கெல்லாம் தெரியும், டெக்கீலா அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது, கத்தாழை சாராயம் தான் அது. அகேவ் அப்படின்னு சொல்லுவோம், அதுலேருந்து எடுக்கிற சாராயம் தான் அந்த டெக்கீலா. ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே ஆரம்பித்தார். இது அவனுடைய ஒர்த்து வந்து ஒன் பில்லியன். அதே மாதிரி கசாமிகோஸ் மெஸ்கல் அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்டே ஒன்று வச்சுருக்காரு. அது மட்டும் இல்லை, இவர் இவ்வளவு லிக்கர் கம்பெனியெல்லாம் வச்சுருந்தா கூட ஃபிலாந்தரஃபி, அதாவது வந்து சேரிட்டி ஒர்க்கெல்லாம் நிறைய பண்ணிகிட்ருக்கிறாரு. என்ஜிஓ வச்சுருக்கிறாரு. அதன் மூலமாக இந்த சவுத் ஆஃப்ரிக்கா, சூடான் இது போன்ற நாடுகளுக்கு பண உதவி செய்கிறாரு ஏழை குழந்தைகளுக்காக. க்ளூனி ஃபவுண்டேஷன் ஃபார் ஜஸ்டிஸ் அப்படின்னு அதுக்கு பேர். அதில் வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளாஸ் ரூம்ஸு மற்றும் கோர்ட் ரூம்ஸ், கம்யூனிட்டி ஹால் இதெல்லாம் வந்து ஏழை நாடுகளில் கட்டுவதற்கு உதவியாக இருக்கிறார். ஹாலிவுட் திரையுலகத்தில் நம்பர் ஒன் பணக்காரர் யாருன்னா, நீங்கள் வந்து நிறைய பேர்த்த நினச்சிட்ருப்பீங்க. அவர்கள் பணம் வைத்திருக்கலாம், ஆனால் நம்முடைய புள்ளி விவரங்களின்படி நம்பர் ஒன் யாருன்னா ஹாரிசன் ஃபோர்ட். இப்போ அவர் வந்து ஆல்மோஸ்ட் இந்த நடிகர் தொழிலிருந்தே அப்படியே ரிட்டையர் ஆகிட்டார். அதற்கு காரணம் வயசாயிருச்சு. இவர் நடித்த மிகப்பெரிய ஒரு பிரசித்தி பெற்ற படம் என்னென்னா ஏர்ஃபோர்ஸ் ஒன். இந்த ஏர்ஃபோர்ஸ் ஒன்ல இவர் அமெரிக்கன் பிரசிடென்ட் அந்த படத்தில் அதில் பயணம் பண்ணிட்டு இருப்பார். அந்த ஏர்ஃபோர்ஸ் ஒன்னேவே ஹைஜாக் பண்ணுவான் தீவிரவாதி. அதை இவர் பிரசிடென்ட்டே முறியடிப்பார். கூட இருக்கிற செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது. இவரே வந்து தீவிரவாதிகளை எதிர்த்து போராடி நாட்டை காப்பாற்றுவார். அந்த மாதிரி ஒரு படத்தில் நடித்து புகழ் பெற்றவர். இவருடைய சொத்து மதிப்பு ஆறாயிரம் கோடி ரூபாய். இவருக்கு ஒரு காலத்தில் the most handsome Hollywood actor அப்படிங்கிற ஒரு பெயர் இருந்துச்சு. ஹாரிசன் ஃபோர்டு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பைலட். அவர் ஒரு ஏர்கிராஃப்ட் சொந்தமாக வச்சுருக்காரு. அதே மாதிரி ஏவியேஷன் கம்பெனிஸ் இருக்குது. அந்த நேச்சுரல் கன்சர்வன்சின்னு சொல்லுவாங்க, இயற்கையை எப்படி வந்து பாதுகாப்பது அப்படிங்கிறதுல இவருக்கு ரொம்ப ஆர்வம். அதனால் இது சம்பந்தப்பட்ட குழுக்களினுடைய இயக்குநராக இருந்து வருகிறார். அதே மாதிரி சுற்றுப்புற சூழ்நிலை நன்றாக இருக்கணுங்கிறதுக்காக என்விரான்மெண்டல் டிஃபென்ஸ் ஃபண்ட் ஒன்று ஆரம்பித்து சுற்றுப்புற சூழ்நிலையை பாதுகாப்பதற்காக இவர் உதவி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி ஃபிலிம் ப்ரொடக்ஷன்ஸ் கம்பெனி நிறைய வச்சுருக்காரு. தண்டர் ரோடு ப்ரொடக்ஷன்ஸ் அப்படிங்கிற கம்பெனி, அப்புறம் ஃபில்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிற பேர்லேயே ஒரு கம்பெனி, அதே மாதிரி real estate ranch in Wyoming அப்படிங்கிற ஒரு கம்பெனி, லாஸ் ஏஞ்சலஸில் நிறைய வீடுகள் இருக்குது, அதன் மூலமாக இவருக்கு வருமானம் வருகிறது. லைசன்சிங் என்டார்ஸ்மெண்ட் சொல்லுவாங்க. அதாவது ஃபோர்டு வந்து இவருடைய பேரில் நிறைய லைசன்ஸ் வைத்திருக்கிறார். எப்படின்னா இவருடைய பிராண்டை யூஸ் பண்ணாலும் சரி, இந்த கேப் அப்படிங்கிற பிராண்ட் இருக்குது, மாஸ்தா, இந்த பிராண்டெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கேப் மாஸ்தா பிராண்டுக்கு வந்து என்டார்ஸ் பண்ணுவார். என்டார்ஸ் பண்ணி அதன் மூலமாக இவருக்கு நிறைய வருமானங்கள் வருகின்றன. இதை வச்சுட்டு இவர் மட்டும் அனுபவிக்காமல் மக்களுக்கும் தன்னுடைய பணத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். உதாரணமாக அமெரிக்கன் ரெட் கிராஸ் சொசைட்டி கொடுக்குறாரு, பாய் ஸ்கவுட்ஸ் ஆஃப் அமெரிக்காவுக்கும், அப்புறம் ஹியரிங் ஃபவுண்டேஷன், இப்படி பல்வேறு நலத்திட்டங்களிலும் இவர் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு வருகிறார் ஹாரிசன் ஃபோர்டு. பொதுவான ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துருக்குறோம் இந்த பத்து நடிகர்களினுடைய மத்தியில். அது என்னென்னா, எல்லாருமே ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சுருக்கிறாங்க, எல்லோருமே ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க, ஒரு சிலர் லிக்கர் கம்பெனி வச்சுருக்காங்க. ஆனால் ஒரே விஷயம் மட்டும் எல்லாமே தவறாமல் பண்ணுறாங்க. அது என்னென்னா சேரிட்டபிள் ஒர்க். ஏழை எளிய மக்களுக்கு, இல்லாதவர்களுக்கு, வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை இந்த ஹாலிவுட் நடிகர்களிடம் இருக்கின்றது. இந்த நல்ல விஷயங்களை நாம் இவர்களிடமிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். நடிப்பது என்பது மக்களை மகிழ்விப்பதற்காக மட்டுமல்ல, மக்களுக்கு உதவி செய்வதற்காக என்பதை இந்த ஹாலிவுட் நடிகர்கள் புரிந்திருக்கிறார்கள். அதுபோன்று இந்தியாவில் இருக்கின்ற நடிகர்களும் சரி, அது பாலிவுட்டாக இருந்தாலும் சரி, கோலிவுட்டாக இருந்தாலும், டோலிவுட்டாக இருந்தாலும், சாண்டல்வுட்டாக இருந்தாலும், அந்த நடிகர்கள் சமூகத்திற்கு, ஏழை எளிய மக்களுக்கு உதவ வேண்டும். அப்பொழுதுதான் மக்களுக்கு அவர்கள் எதையாவது ஒன்றை திருப்பி தந்ததாக பொருள்படும். இல்லாவிடில் மக்கள்தான் அவர்களை வாழ வைத்துக் கொண்டிருப்பார்கள்.